விவிலிய வினா விடை. மத்தேயு நற்செய்தி. நீர் ஆட்சி புரியும் போது என் மக்களாகிய இவர்கள் இருவருள் ஒருவன் உமது அரியணையின் வலப்புறமும் இன்னொருவன் இடப்புறமும் அமரச் செய்யும் என்று இயேசுவிடம் கேட்டவர் யார்? செபதேயுவின் மனைவி. பெத்பகு என்னும் ஊரின் அருகில் இருக்கும் மலையின் பெயர் என்ன? ஒலிவமலை. என் இல்லம் இறைவேண்டலின் வீடு, ஆனால் நீங்கள் அதை எதுவாக ஆக்குகிறீர்கள் என்று இயேசு கூறினார். கள்வர் குகை. வழியோரத்தில் மரத்தைக் கண்டு அதன் அருகில் சென்றார். அதில் இலைகளைத் தவிர வேறு எதையும் அவர் காணாமல், இனி நீ கனி கொடுக்கவே மாட்டாய் என்று இயேசு எந்த மரத்தை கூறினார்? அத்திமரம். திருச்சட்ட நூலில் தலை சிறந்த முதன்மையான கட்டளையாக இயேசு கூறியது எது? உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனதோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு செலுத்து. திருச்சட்ட நூலில் தலை சிறந்த இரண்டாவது கட்டளையாக இயேசு கூறியது எது? உன் மீது நீ அன்பு கூறுவது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக. மெசியாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அவர் யாருடைய மகன் என்று இயேசு பரிசேயரிடம் கேட்டதற்கு அவர்கள் கூறிய பதில் என்ன?
தாவீதின் மகன். எதன் மீது ஆணையிடுபவர் கடவுளின் அரியணை மீதும் அதில் வீற்றிருக்கின்ற கடவுள் மீதும் ஆணையிடுகிறார்? வானத்தின் மீது. இறைவாக்கினரை கொல்லும் நகரே, உன்னிடம் அனுப்பப்பட்டோரை கல்லால் எறிகிறாயே என்று இயேசு எந்த நகரத்தை கூறுகிறார்? எருசலேம். விண்ணும் மண்ணும் ஒளிந்து போகும், ஆனால் இது ஒழியவே மாட்டா என்று இயேசு எதை குறிப்பிடுகிறார்? என் வார்த்தை. தாலந்து உவமையில் ஒரு தாலந்து பெற்ற பணியாளர் அத்தாளந்தை என்ன செய்தார்? நிலத்தில் புதைத்து வைத்தார். தாலந்து உவமையில் 5 தாலந்து பெற்ற பணியாளர் அத்தாளந்தை என்ன செய்தார்? வணிகம் செய்து அதை இரட்டிப்பாக்கினான். தாலந்து உவமையில் 2 தாலந்து பெற்ற பணியாளர் அத்தாளந்தை எத்தனை தாளந்தாக மாற்றியிருந்தார்? 4 தாளந்தாக. இயேசுவின் தலையில் பெண் ஒருவர் நறுமண தைலம் ஊற்றி பூசிய நிகழ்வு பெத்தனியாவில் யார் இல்லத்தில் நடந்தது? தொழுநோயாளர் சீமோன். யூதாஸ் இஸ்காரியோத்து இயேசுவை காட்டிக் கொடுக்க எத்தனை வெள்ளிக்காசுகளை தலைமை குருவிடமிருந்து பெற்றான்?
30. சேவல் கூவும் முன் 3 முறை மறுதலித்த சீடர் பெயர் என்ன? பேதுரு. இயேசு காட்டிக் கொடுக்கப்பட்ட இடத்தின் பெயர் என்ன? கெத்சமனி. இயேசுவை கைது செய்து யாரிடம் கூட்டி சென்றனர்? தலைமை குரு கயபா. இயேசுவை காட்டிக் கொடுத்த யூதாசு எப்படி இறந்தான்? தூக்கிட்டு தற்கொலை செய்து. யூதாசு இஸ்காரியோத்து வீசி எறிந்த 30 வெள்ளிக்காசுகளை கொண்டு தலைமை குருக்கள் வாங்கிய நிலத்தின் பெயர் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இரத்த நிலம். இஸ்ரேல் மக்களால் விலை மதிக்கப்பட்டவருடைய விலையான 30 வெள்ளிக்காசுகளையும் கையில் எடுத்து, ஆண்டவர் எனக்கு பணித்தபடியே அதை குயவன் நிலத்துக்கு கொடுத்தார்கள் என்று கூறிய இறைவாக்கினர் யார்? எரேமியா. இயேசுவை கைது செய்து ஆளுநரின் முன் நிறுத்தினர். அவ்வாளுநரின் பெயர் என்ன? பிலாத்து. இயேசுவுக்கு பதிலாக விடுதலை செய்த கைதியின் பெயர் என்ன? பரபாஸ். இயேசுவுக்கு சிலுவை சுமக்க உதவி செய்தவர் பெயர் என்ன?
சிரேன் ஊரைச் சேர்ந்த சீமோன். கொல்கொதா என்றால் என்ன பொருள்? மண்டை ஓடு. இயேசுவின் உடலை பிலாத்திடம் கேட்ட அரிமத்தியா ஊரைச் சேர்ந்த செல்வந்தர் யார்? யோசேப்பு.